நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. ஆண்டவர் ஆபிராமுடன் உடன்படிக்கை செய்தார் என்கிற அற்புதமான செய்தியை தொடக்க நூல் இன்று நமக்கு வெளிப்படுத்தி ஆண்டவருடைய உடன்படிக்கையை நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆண்டவர் உடன்படிக்கை என்கிற அற்புதமான அடையாளத்தின் வழியாக மனித இனத்தோடு அவர் தொடர்பு கொண்டார். அவருடைய உறுதித்தன்மையை இந்த உடன்படிக்கை வழியாகவே வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் செய்த உடன்படிக்கையின்படியாகவே அவர் இன்றைக்கும் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை, வாக்கு மாறாத தெய்வத்தை நாமும் பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
இன்று திருப்பாடல் நூற்றி ஐந்து நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கிற போது உடன்படிக்கையை ஏற்படுத்துபவர் மட்டுமல்ல, அதன் உடன்படிக்கையை கடைபிடிக்கிறவரும் ஆண்டவர். நம்மை அந்த உடன்படிக்கையை அறிந்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இதை உணர்ந்து ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
ஆண்டவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள் என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிற பொழுது, எது என் வாழ்க்கையில் வியத்தகு செயல்கள் என்பதை ஒருவர் வித்தியாசமாய் புரிந்து கொள்வார்கள். அவரவருக்கு நடந்த செயல்களை நாம் அதிசயமாய் அற்புதமாய் பார்ப்பதை விட, இந்த மனுக்குலத்திற்கு இறைவன் செய்திருக்கிற அற்புதங்களை நாம் அடையாளப்படுத்துவதும் உணர்ந்து கொள்வதுமே உயர்ந்தது. ஆண்டவர் இந்த அற்புதமான வேளையில் உடன்படிக்கையின் தேவனாய் நம்மை உயர்த்தி ஆசிர்வதித்தவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்று. அவ்வப்பொழுது கடவுளை தேடிச் செல்வதல்ல, அல்லது நம்முடைய பலத்தால் தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, இதிலே கடவுளுக்கு என்ன வேலை என்று கேட்பதல்ல. நாம் எல்லா காலமும் கடவுளை சார்ந்திருக்கவும் அவருடைய ஆற்றலால் தான் நாம் நிறைவாய் செயலாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இந்த வேளையில் நம்மை ஒப்பு கொடுத்து கொண்டாடுவோம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கம் மிக பெரியது. ஆண்டவரே, உடன்படிக்கையை நீர் என்றென்றும் நினைவில் கொண்டு எங்களுக்குரிய வாக்குறுதியை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறீர். பல வேளைகளில் நாங்கள் உமக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்து போகிறோம். அயலாருக்கும் எங்களுடைய உறவுகளுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் மறந்து நிற்கிறோம். இந்த நிலை மாறி உமக்கு உகந்த சாட்சிகளாக என்னாலும் விளங்க எங்களுக்கு நீரே உதவி புரிந்தருளும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.